நஞ்சுபுரம் பாம்புக்கு பயப்படுற ஊர்ல பகுமானமா பாம்பை பாடையில ஏத்திட்டு இருக்காரு கதையோட ஹீரோ வேலு. கம்யூனிசம் பிடிச்சனாலவோ என்னவோ வேற ஜாதி ஹீரோயின் மேல காதலும் வந்துருது. அவங்க குடும்ப பின்னணி புவரா இருந்தாலுமே ஹீரோவுக்கு அந்த புள்ள மேல ஒரே லவாங்கி தான். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா ஹீரோவோட தங்கச்சிக்கு பாம்பு கடிக்குது. கூட கொல்லிமலைக்கு ஹீரோயின் தான் துணைக்கு போறாங்க. மலை தாண்டி கடல் தாண்டி அந்த தங்கச்சி பாப்பாவுக்காக அந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இதுல கொடுமை என்னன்னா விடிய விடிய உங்க தங்கச்சி முழிச்சிருந்தா மட்டும்தான் பாம்பு விஷம் முறியும்னு வைத்தியர் சொல்ல, ஹீரோயின் வயசுக்கு வந்த கதை, ஹீரோ வாலிபத்துல விளையாண்ட கதைன்னு ஊர்ல இல்லாத கதையெல்லாம் சொல்லி தங்கச்சியை முழிக்க வச்சு பாம்பு விஷமும் முறிஞ்சிருது. ஹீரோயினை ஹீரோ வீட்டுல விட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தன்னுடைய காதல் சேஷ்டைகள்னால ஹீரோ ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோ வீட்டுல இன்னொரு பாம்பு வந்துருதுங்க. புகை போட்டு பிடிக்கலான்னு பார்த்தா அந்த பாம்பு தப்பிச்சு ஓடிடுது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஹீரோவும் ஹீரோயினும் ஓடி பிடிச்சி விளையாடுறத ஹீரோவோட அப்பா பாத்துற களி முத்தி போச்சு அப்படின்ட்டு ஹீரோ அப்பா கடுப்பாக ஒரு நாள் ஹீரோயின் குளிக்கிறத ஹீரோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப ஹீரோயினை பாம்பு தீண்ட வர திடீர்னு எங்கடா பாம்பை காணான்னு ஹீரோயின் தேடும்போது கால்ல மிதிச்சிட்டு இருக்காரு. இதனால பாம்பு கடுப்பா இருக்கும், கண்டிப்பா ஹீரோவை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக வரும்னு சொல்லிட்டு பரிச்சித்து மகாராஜாக்கு மாதிரி கோட்டை ஹீரோவுக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. இடையில ஹீரோ ஹீரோயின் கல்யாணத்தை ஆட்டையை போடுறதுக்காக அப்பாவும் இன்னொரு வில்லனும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டு ஹீரோயினுக்கு வேற கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. அப்பதான் தெரிய வருது ஹீரோயின் பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டு சொல்ல ஹீரோ ஹீரோயினுக்காக வெளியில வரான். அவனுக்கு பாம்பு மேல பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. உயிர் பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பதட்டத்திலேயே போயிட்டு இருக்கும்போது ஊரை விட்டு போற இடத்துல பாம்பு கூட விட்டுட்டு போயிருதுங்க. ஆனா ஊர்க்காரவங்க ஜாதி அப்படின்ற வெறினால ஹீரோவை வெட்டி போட்டுறாங்க. ஹீரோ இறந்து போயிறாரு. ஹீரோயின் வயித்துல ஹீரோவோட குழந்தை இருக்கு. ஜூனியர் வேலுவும் பிறந்துறான். அது மட்டும் இல்லாம ஹீரோயின் கறி வெட்டி பிசினஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஜூனியர் வேலுவுக்கும் பாம்புனா பயம் இல்ல.